இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்ற முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தங்களினுடைய பிரச்சார காலங்களின் பொழுது சொன்ன ஒரு முக்கியமான விடயம் என்பது, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாருக்கும் எல்லாருக்குமான சலுகைகள் என்பது பாதியளவாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரிவாக இருக்கக்கூடிய புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயம்தான், உங்களுடைய சலுகைகள் எல்லாமே பாதியளவாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சலுகை ஒன்றை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகின்றேன். அது என்ன என்பதை வந்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இனிமேல் கிடையாதா, இறுதியான ஜனாதிபதி வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தானா என்கின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆகவே அதை பற்றியும் நாங்கள் ஒரு காணொலியாக, அதாவது ஒரு விடயமாக, முக்கியமான ஒரு விடயமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னும் ஒரு விடயமாக உங்களுக்கு தெரியும், தமிழர் பகுதியிலிருந்து பெரிய ஒரு பேசு பொருளான ஒரு நபர் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். அவருடைய பதவி தொடர்பாக தற்பொழுது பல விடயங்கள் வந்து பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. அதாவது அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினரான அந்த எம்பி பதவி வந்து இல்லாமல் போக போகின்றதா, பறி போக போகின்றதா என்கின்ற மாதிரியான பல கருத்துகள் சமூக வலைதள பக்கங்களிலே உலாவிக் கொண்டு வருகின்றது. ஆகவே அதை பற்றியும் ஒரு விடயத்தை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பாக இதுவரை காலங்களையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு முறையும் தெரிந்த தெரிந்தெடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அல்லது இதற்கு முன்னே இருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சரி, அவர்களுக்கு என்று சொல்லி கொடுக்கக்கூடிய சலுகைகளிலே இந்த வாகனம் என்று வருகின்ற பொழுது அதி சொகுசு வாகனங்களை வந்து அனைவரும் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இன்னும் குறிப்பாக அவர்கள் எந்த ரக வாகனங்களை பயன்படுத்தினார்கள் என்பது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக காலிமுகத்திடலிலே முன்னாள் உறுப்பினர்கள் அனைவரும் கொண்டு வந்து தங்களினுடைய வாகனங்களை நிறுத்திவிட்டு சென்றிருந்தார்கள். இது வந்து வழமையாகவே நடக்கின்ற ஒரு விடயம்தான். ஆனாலும் அந்த இடத்துல அவர்கள் வந்து கொண்டு வந்து விட்டு விட்டு செல்கின்ற சமயத்துல அனைவராலையும் பார்க்கப்பட்ட ஒரு விடயம், இவர்கள் இவ்வளவு பெரிய சொகுசு வாகனங்களையா பயன்படுத்தினார்கள் என்பது. ஆனால் மக்களினுடைய வரிப்பணத்திலே அவர்கள் இவ்வளவு உல்லாசமாகவும் இவர்கள் இவ்வளவு சொகுசு வாழ்க்கையையும் வாழ்ந்திருக்கின்றார்களா என்கின்ற கேள்வி வந்து மக்கள் மத்தியிலே இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகனங்கள் கொடுக்கப்பட மாட்டாது என்கின்ற மாதிரியான கருத்துக்களை சமூக வலைதளங்களிலே பதிவிட்டிருந்தார்கள். இருந்தாலும் தற்பொழுது வந்து கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம் வந்து வழங்கப்படும் அப்படி என்று சொல்லி பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு வந்து தெரிவித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில ஆனந்த விஜயபால, அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தான் இந்த ஒரு அறிவித்தலை வழங்கி இருக்கின்றார். அதாவது அவர்களினுடைய பதவிக்காலம் முடியும் வரைக்கும் மக்களுக்கான சேவையை வழங்க வேண்டும். அதே சமயம் அவர்களுக்கு இந்த எரிபொருள் சிக்கன வாகனம் தான் வழங்கப்படும், மாறாக அதிசொகுசு வாகனங்கள் என்பது இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என்கின்ற மாதிரியாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னைய காலங்களில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அமைச்சர்கள் என்பதையும் தாண்டி பிரதி அமைச்சர்களாக இருக்கட்டும் அல்லது இந்த அமைச்சர்களினுடைய செயலாளர்களாக இருக்கட்டும் அவர்களும் கூட அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்தி வந்த காலம் என்பது இருக்கின்றது. ஆனால் இனி வருகின்ற காலங்கள்ல அப்படி எதுவுமே கிடையாது. மக்களினுடைய வரிப்பணத்தில் எதற்காக மக்களுக்கு தானே சேவை செய்ய வருகின்றீர்கள், பின்னர் எதற்காக உங்களுக்கு அவ்வளவு பெரிய சொகுசு வாகனங்கள் என்கின்ற மாதிரியாக அவர்கள் இனிமேல் அந்த வாகனங்கள் அவர்களுக்கு கையளிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் தற்பொழுது கூடியிருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்றத்துல நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து புதிய முகங்கள், அதாவது இதுவரை காலங்களில் நாடாளுமன்றத்துக்குள் செல்லாத நபர்களை வந்து மக்கள் அனுப்பி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை பெரிதாக இந்த விடயங்கள் பாதிக்காது. ஏனென்றால் இதுவரை இனி வருகின்ற காலம் ஒருவேளை சொகுசு வாழ்க்கையை பார்த்து அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு இந்த முறை தேர்தலை கேட்டிருந்தார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு இது ஒரு பெரியதொரு அதிருப்தியை ஏற்படுத்திய விடயமாக இருக்கும். அப்படி இல்லை, மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு இந்த விடயங்கள் என்பது வந்து பெரிதளவிலே பாதிக்காது. ஆகவே எது அப்படியாக இருந்தாலும் இதுவரை காலங்கள்ல வந்து ஜனாதிபதி என்று சொல்லி வருகின்ற பொழுது இந்த பாராளுமன்ற அமர்வுக்கு வருகின்ற சமயத்துல பெரிய ஒரு பாதுகாப்பும் சரி, அல்லாட்டி அவர்களுக்கான கதவுகளை திறந்து வருவது விடுவதும் சரி, அப்படியாக பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது. அதற்கான காணொலிகளும் சமூக வலைதளங்களில் இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது நடைபெற்ற முதலாவது கன்னி அமர்விலே ஜனாதிபதி அவர்களும் சரி, இல்லாட்டி பிரதமர் அவர்களும் சரி வருகை தந்திருக்கின்றார்கள். ஆனால் மிகவும் எளிமையாக அவர்கள் வந்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்கின்ற ஒரு அகங்காரம் இல்லாமல் மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர்கள் என்கின்ற ஒரு பாரிய பொறுப்புடன் அவர்கள் பாராளுமன்றத்துக்களை நுழைந்த விதமாக இருந்திருக்கின்றது அந்த காணொலிகளை பார்க்கின்ற பொழுது. ஆகவே நிச்சயமாக ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்கின்றது என்றது வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விடயமாக அமைகின்றது. ஆனால் பார்க்கலாம் எதிர்வருகின்ற காலங்களில் வந்து எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகின்றது அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்கின்ற ஒரு பதம் நாங்கள் பயன்படுத்துவது உங்கள் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியை கூட ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயம் இனிமேல் இருக்காதா என்கின்ற மாதிரியாக பல கேள்விகள் எழுந்த வண்ணமாக இருக்கின்றது. இதற்கு காரணம், இதற்கு முன்னைய காலங்களிலே ஆட்சியிலே இருந்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து இந்த ஒரு விடயத்தை நீக்குவதாக அறிவித்திருந்தார்கள். அதாவது இனிமேல் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி வந்து இருக்க மாட்டார் என்கின்ற மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போவதாக அவர்கள் அறிவித்திருந்தாலும் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கைகளும் வந்து முன்னெடுக்கப்படவில்லை. மாறாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கூட தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது இந்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நாங்கள் மாற்றுவோம் என்கின்ற மாதிரியாக. ஆனால் அதற்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் பதவிக்கு வந்ததன் பின்னராகவும் கூட தேர்தலிலே பிரச்சாரங்களுக்காக இன்னொரு விடயங்களை சொன்னாலும் கூட ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் என்ன நடக்கும் என்பது என்பதுதான் பெரிய ஒரு விடயம் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது இவர் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இவரும் வாக்கு மாறுவாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்க கேட்கக்கூடிய ஒரு தருணத்துல அவர் ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக நீங்கள் இறுதியாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட, அதாவது இறுதி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்திருக்கின்றீர்கள், இதன் பிற்பாடு நீங்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை பார்க்க மாட்டீர்கள் என்கின்ற மாதிரியாக ஜேவிபியின் மத்திய குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் வந்து கூறியிருந்தார். ஆகவே ஆட்சிக்கு பின்னராக, அதாவது ஆட்சி பீடம் ஏறியதன் பின்னராகவும் அவர்கள் இந்த தரப்பை, இந்த ஒரு விடயத்தை அவர்களுடைய தரப்பில இருந்து சொல்லியிருக்கிறார்கள் என்கின்ற சமயத்துல தற்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்பது, தற்பொழுது பெரும்பான்மையுடன் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான் பெரும்பான்மையுடன் பாராளுமன்றத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக ஒரு சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருகின்ற பொழுது அல்லாட்டி ஒரு விடயம் ஒன்றை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அவர்கள் பெரும்பான்மையுடன் அவற்றை நிறைவேற்றுவதற்கான விடயம் வந்து இருக்கின்றது. அதற்கான ஒரு முழு ஆதரவும் வந்து அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை அவர்கள் பெரும்பான்மையுடன் அந்த அந்த ஒரு விடயத்தை நடைமுறையை கொண்டு வருவார்களா என்கின்ற எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில் இருக்கின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே பார்க்கலாம் இது தொடர்பில் ஜனாதிபதி என்ன முடிவு எடுக்க போகின்றார் அப்படின்னு சொல்லி. நான் இப்பொழுது உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இனி வருகின்ற காலங்கள்ல நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை இருக்குமா இல்லையா என்று நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்றதை வந்து கருத்து பரவிலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதனையும் விட ஒரு முக்கியமான விடயம், தமிழர் பகுதியில் பெரிய பேசு பொருளான ஒரு நபர் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். அவர் வந்து தற்பொழுது மக்களினுடைய பெரும்பான்மையான ஆதரவுடன் நாடாளுமன்றத்துக்குள்ளே சுயேட்சை குழு பதினேழில் போட்டியிட்டு அவர் வந்து சென்றிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அவருடைய பதவிக்கு தற்பொழுது பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றதா என்கிற மாதிரியாக ஆஹ் சிங்கள ஊடகங்களாக இருக்கட்டும் இருக்கட்டும் அல்லது தமிழ் ஊடகங்களாக இருக்கட்டும் அனைத்துமே பல கருத்துக்களை பகிர்ந்த வண்ணமாக இருக்கின்றன. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் அவர் வந்து நிறைய சர்ச்சைகளுக்குள்ளே ஆஹ் சிக்கப்பட்டிருக்கின்றார் என்பவற்றை எல்லாவற்றையும் தாண்டி நான் தற்பொழுது கதைக்கப் போகின்ற விடயம் அவருடைய இந்த பதவி தொடர்பான ஒரு விடயம்தான். ஏன் இந்த ஒரு விடயம் பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது? அதாவது இவருடைய பதவி பறிக்கப்படுமா என்கின்ற ஒரு விடயம். அதற்கான காரணம், இவர் ஒரு வைத்தியர். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் வைத்தியர் பதவியை ராஜினாமா செய்யாமல் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவாகி இருக்கின்றார் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை பொறுத்த வரைக்கும் அவர் இதற்கு முதல் அரசாங்க ஊழியராக இருந்தால் அரசாங்க ஊழியர் அந்த அவர் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாரோ அதை வந்து ராஜினாமா செய்துவிட்டு தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் பதவி வகிக்க வேண்டும். காரணம், ஒரே சமயத்துல இரண்டு அரச வேலைகளை வந்து பார்க்க முடியாது என்பது ஒரு ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. இதற்கு முன்னரும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கால பகுதிகளில் வைத்தியர் ராஜித சேனாரத்ன தொடர்பான விவகாரம் வந்து அரசியல் மற்றும் சட்ட செயல்பாடுகள்ல பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், அவர் வைத்தியராக இருந்தும் ஒரு மருத்துவர் தொழிலை செய்து கொண்டிருந்தும் அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். அதாவது அந்த தொழிலையும் ராஜினாமா செய்யாமல் நாடாளுமன்றத்திலையும் வந்து அவர் இருந்திருக்கிறார். இது தொடர்பாக அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு அதன் பின்னராக அவர் வைத்தியர் தொழிலை வந்து ராஜினாமா செய்துவிட்டு நாடாளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக தனதுடைய தன்னுடைய பதவி காலங்களை தொடர்ந்தார். இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இவரும் கூட வைத்திய வைத்தியராக ராஜினாமா செய்யாமல் பதவியை வகித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் ஒரு பாரிய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் இதனையே அவரிடம் கேட்கின்ற பொழுது அவருடைய தரப்பு விடயமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னை ஏற்கனவே அவர்கள் வந்து விலக்கி விட்டார்கள், இந்த மருத்துவராக பணி செய்கின்ற ஒரு விடயத்திலிருந்து தான் விலக்கி விலக்கப்பட்டு விட்டேன், ஆகவே அதன் பின்னர் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளே நான் சென்றிருக்கின்றேன் என்கின்ற மாதிரியாக தன் தரப்பு விளக்கமாக அவர் ஒரு காணொலி ஒன்றை பதிவேற்றியிருந்தார். ஆகவே இதற்கான பதில் நிச்சயமாக அவர் அப்படி ஒரு விடயத்தை சொன்னதன் பின்னராகவும் ஏன் இந்த ஒரு விடயம் சர்ச்சையாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதுக்கு வந்து நிச்சயமாக விடை அவரிடமிருந்துதான் மீண்டுமாக வர வேண்டும். ஆகவே பார்க்கலாம் இவருடைய பதவி தொடர்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சைக்கு வந்து எப்பொழுது முற்றுப்புள்ளி கிடைக்கும் அல்லட்டி என்ன நடக்கப் போகின்றது என்பதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் ஒரு லைக் ஒன்றை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரியாக இந்த காணொலியையும் ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.